போறோம். காட்டுக்கு போய் கண்ணும் கருத்துமா காவல் பார்க்க போறோம். நான் மட்டும் போகல,
பின்னாடி பாரு.
மாமா வேற வர்றாரு, அவரையும் கூப்பிடுவோம். சேர்ந்து போனா தேன் நல்லா இருக்கு. மாமா மாமா
ஆனா நானே எத்தனையோ மாவட்டத்துக்கு போய் பார்த்துருக்கேன் பொம்பளை ஆளுகள் எல்லாம். இன்னைக்கு தான் பொம்பளை வந்து இப்படி மசுறு வளர்ந்த பொம்பளைய பார்க்குறேன். ஏன் நீ வேணா தீய பொருதி விட்டு போ. ஆனந்தி பத்தியா அந்த பொம்பளை வாடை அடிச்சவனே எந்த வாரம் இந்த பாடி எட்டி பார்க்குறாரு.
மாமா
உன் வயசுல எத்தனை கிரியான் கிரியான். விஜி விஜி ஆனந்தி
அத்தியா
அது
அத்தியாண்டே.
அவன் செத்தான்.
அது என்ன கண்ணுல என்ன குருட்டு கோக்க வச்சது மாதிரி. இந்த மசுறு வேஷம் போறதுக்கு வர நேரம். ஏன் நீ என்னம்மா வர வர லக்கேஷ் பொம்மை மாதிரியே வர்ற. ஆயிரம் தான் இருந்தாலும் நீ இளையதாரம்.
அப்ப நானு
இளையதாரத்தை பூரா உசிலம்பட்டி பொம்பளைய பூரா சொல்லுவா இளைய வடியா இளைய வடியா.
சரி
இவதான் நம்ம ஒண்டாட்டி போஸ்ட் மர தேவடியா.
எவன் அவ புதுசா இருக்குது ஜவுளி கடை பொம்மை மாதிரி.
இல்ல எவ அவ நான் கேட்கிறேன்.
ஏய், அவ இவன்னு பேசுனா இழுத்து வச்சு அறுத்து புடுவேன்.
என்ன ஏ
அண்ணி
போடா உன் வாயில.
உன் முகரே பாரு.
உன் முகரைய போய் பாருடி மானகட்ட முண்டை.
இல்ல உனக்கு புருஷன்
உனக்கு புருஷன் இருக்க அடுத்த புருஷனுக்கு அலையிற.
இல்ல, நீங்க சொல்லுங்க உங்களுக்கு புருஷனே
எதுக்குடி சிரிக்கிற மானங்கட்ட பொம்பளை?
உன் வசனத்துல மண்ணு விழுக நான் புருஷன், நான் என் புருஷனே கிடைக்கல பொண்டாட்டின்னு சொல்லு.
இல்ல? முத முத நான் தானே உங்களுக்கு வாய் ஓட்டு வாக்கப்பட்டேன். இவ யாரு எங்க இருந்து வந்தான்னு கேக்குறேன்.
என்ன வாய் போட்டேங்கிற?
ஓ, நீ எதை கொண்டு அடிச்சாலும் திருந்த மாட்டேன்.
நல்லா ஈரு குலுக்கி புடவை கட்ட போடி உள்ள.
நீ என்னமோ டெல்லி டால்பின் மாதிரி.
போடாங்கிட்டே நீ எல்லாம் பொம்பளை.
அண்ணி
நீங்க ரெண்டு பேரும் அடிச்சிடக்கூடாது.
என்ன பண்ணும்?
சந்தோஷப்படுத்துறான்டா.
எதுக்குடி இப்ப சிரிக்கிற?
ஏலே, எந்த ஊர்ல பொம்பளைக்கு தாடியெல்லாம் மசரா இருந்துச்சு. ஒரு அரை அரை பிளேடு கிடைக்காம என்னை அசிங்கப்பட்டு
வாங்கி வச்சிருந்த பிள்ளையோட நாரதர் போயிட்டு போயிட்டாரு.
ஏன் அவே எடுக்கிறதுக்கா? என் தங்கச்சி வரும். ஆத்தா வாத்தா, என் தங்கச்சி இன்னைக்கு இது கரையா வேஷம் போட்டு வருது.
ஏலேலங்குயிலே இளமல மயிலே,
அலுல பாடும் அன்னமே மயிலே,
வடாத வழக்குனக்கு வந்தனே மாமன் நானே.
ஏ மானே சிஞ்சினாக்கடி சின்னக்கனாக்கடி.
சின்னாக்கட சின்னா சின்னாக்கட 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 சின்னா.
முத்து முத்தா பச்சரிசி வச்சது போல
ஏய் ஏய் அடியே அடி மொட்டை முண்டை, அடி மொட்டை, அடி மொட்டை முண்டை. ஏய், தலையில உள்ள முடியே ஒரிஜினல்.
யாரோ மம்பட்டியை போட்டு போயிட்டாங்க. இது என்னடா முனியா கோயில கீழே விழுந்த கதம்பம் என்ன?
ஏன் அண்ணி இப்படி இருக்கு?
என்னப்பா
அண்ணி என்ன இப்படி இருக்கு?
தம்பி, நான் ஏன் இப்படி இருக்கேன்னு பேசாம விடுவேன்.
முத்து முத்தா பச்சரிசி.
அண்ணி
தங்கச்சி ஓ முடி விழுந்துடாம
அண்ணே வணக்கம்.
கரு பொருள் நூறு வருஷத்துக்கு நீ நல்லா இருக்க. என் தங்கச்சி பள்ளி ஆண்டு விழால போட்ட வேஷம் இன்னைக்கு என் தங்கச்சி போட்டிருக்காரு. இதுதான் இது லக்காங்கோழி. இது வந்து என்னன்னு இல்லை, அதான் கட்லா.
அண்ணா அண்ணா
பறைய விரட்ட வேண்டும் தாய்.
அப்படி ஆகட்டும்ண்ணா.
தூய தமிழ்.
ஆலோலம் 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 ஆலோலமே ஆலோலம் ஆலோலம் ஆலோலமே ஆலோலம்.
என்ன பனைமரத்துல மொங்கு சாச்சது? நான் பயந்தவனே.
அண்ணே
பிறந்ததுல இருந்தே எடுக்காத மாதிரி இருக்கு.
என்ன சின்ன சிசாவில் என்னது
சின்ன சின்ன சிட்டுக்களா செம்பருத்தி கூட்டங்களா, சின்ன சின்ன சிட்டுக்களா செம்பருத்தி கூட்டங்களா, ஆலோலம் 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 ஆலோலமே ஆலோலமே. இது என்ன அப்படி இருக்கு? இது என்ன அப்படி இருக்கு? இவங்க யாரு?
அது இலைய வடியா, அது கீழே வடியா, மயிர் வடியா?
இது அண்ணே இவ்வளவு நேரம் விளையாட்டா இருந்தா நான் மேல நின்னு பாக்குறேன், நீங்க கீழே நின்னு காவல் பாருங்க.
ஆமாத்தா
நான் நடுவுல பாக்குறேன்.
சொல்லிவிட்டு அப்படியே இருக்கிறான். டைலாக்கில் மண்ணு விழுக.
வணக்கத்துக்குரிய பெரியவர் வந்தால் தகுந்த மரியாதை கொடுத்து என்னிடம் வந்து சொல்லணும்.
சரி சோ காப்படி அழுதுட்டு வா.
ஆனாலும் சோ.
அண்ணே, அண்ணி எப்பனே மாசமாகும்? கடவுளே.